சிலர் வந்து வாய வச்சிகிட்டு சும்மா இருக்கவே மாட்டாங்க. ஆண்டவர் ஒருத்தரை பயன்படுத்துறாரு, ஒருத்தரை யூஸ் பண்றாருன்னா அவரை மட்டும் தான் யூஸ் பண்ணுவாரா? அவங்க மட்டும் தான் உயர்ந்திருப்பாங்களா? அவங்க மட்டும் தான் செய்வாங்களா? உங்களுக்குன்னு இருந்தா ஆண்டவர் உங்களை யூஸ் பண்ண தான் போறாரு. இன்னொருத்தரை பத்தி பேசாதீங்க, இன்னொருத்தரை பத்தி குறை பேசாதீங்க, குற்றம் பேசாதீங்க. நீ மட்டும் தான் செய்வியா? Don't fight with another person. காரணம் என்ன தெரியுமா? நீங்க போராடினீங்கன்னா அது உங்க மேலேயே திரும்பிரும். இங்க அதான் நடந்தது. மோசேயும் ஆரோன் மிரியாம் மூணு பேரும் ஒரே குடும்பம், ஒரே தகப்பனிடத்திலிருந்து பிறந்தவர்கள் தான். ஆனா என்னாச்சு? உள்ளுக்குள்ள ஒரு பொறாமை வந்துருச்சு. மிரியாம் என்ன யோசித்திருப்பா? நான் இல்லைன்னா அன்னைக்கு காப்பாற்றிருக்க முடியுமா உன்னைய? ஆ? கொண்டு போய் தண்ணியில் போட்டு உன்னைய அங்கே விட்டுட்டு வர்றதுக்கு போனப்போ நான் தான் அந்த தண்ணி பக்கத்திலேயே நின்று உன்னை பாதுகாத்து, அந்த பார்வோனுடைய கு குமாரத்தி வந்த உடனே அவள்கிட்ட உன்னை தூக்கி கொடுத்து உன்னை பத்திரப்படுத்தி இவ்வளோ தூரத்துக்கு கொண்டாந்தேன். இப்போ என்னன்னா நீ தான் வந்து பண்ணுவியா? இல்லை நாங்கள் வந்து ஒன் நீ சொல்கிறத கேட்கணுமா? இது நிறைய பேர்கிட்ட இருக்கிற ஒரு மனநிலை. If you have that mindset, change it. மாற்றிக்கோங்க. ஏன்னா இல்லைன்னா it will turn against you. ஏன்னா நான் எப்போவுமே சொல்லுவேன், இருபுறமும் கருக்குள்ள பட்டயம். நம்ம இன்னொருத்தருக்கு நம்ம சொல்லும்போது இந்த பக்கம் எனக்கு நான் வந்து என்ன செஞ்சிடணும், அதை கட்டாயமாக நான் பார்க்கணும், ரைட்? ஏன்னா தேவனுடைய வார்த்தை ஒரு பட்சமாய் ஒருபோதும் நியாயம் தீர்க்காது. என் மேலே தப்பு இருந்தால் எனக்கு காட்டும், உங்கள் மேலே தப்பு இருந்தால் உங்களுக்கு காட்டும்.